Narendra Modi மூன்றாவது முறையாக பிரதமர் பதவியை கைப்பற்றி HAT TRICK சாதனை படைத்தது போல கேப்டன் தமிழ்செல்வனும் மூன்றாவது முறையாக MLAவாக வெற்றி பெற்று HAT TRICK வெற்றியை பதிவு செய்வாரா?
வந்து இப்போ மூணாவது முறை ஆவார்னு நீங்க நம்புறீங்களா?
நம்புகிறோம்.
என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
அதெல்லாம் நல்லதை நம்ம பண்ணியிருக்கிறாரு. எங்களுக்கெல்லாம் எங்கள் கேபிளெல்லாம் இப்போ எத்தனை வருஷமாக அப்படியே கடந்தது, ஷார்ட் சர்வீஸ் ஆச்சு. இப்போ நல்லதெல்லாம் பண்ணி இப்போ எல்லாம் எங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லை. எது சொன்னாலும் அவங்க செய்கிறாங்க. எங்களுக்கு அவங்களே தான் ஜெயிக்கணும் இனிமேட்டு. எதுலேயும் போட்டி போடுறீங்க, போட்டுட்டு போகிறாங்க.
ஆனாலும் வந்து நிறைய பேர் போட்டி போடுறாங்கல்ல,
எங்களுக்கு நல்லது பண்ணுறாங்களே, எங்களுக்கு அது போதும்.
கேப்டன் தான் வரணும்னு நினைக்கிறேன்.
கேப்டன் தான் வரும். நாங்கள் எது இருந்தாலும் கேப்டன் தான் சொல்லுவோம். எது விஷயம் இருந்தாலும் எங்களுக்கு அவர் தான் உடனே வந்து பண்ணுறாரு. இதெல்லாம் நாரி கிடந்தது கேபினெல்லாம். அது எத்தனை பேர்த்து ஷார்ட் சர்வீஸ் ஆகி நெருப்பெல்லாம் பிடிச்சிட்டு அவங்க ஒரு வாரத்தில் வந்து ஒரே மாதத்துல எல்லாம் பண்ணி கொடுத்து கிளியர் பண்ணிட்டாங்க.
அவங்க நல்லதே பண்ணுறாங்க. எல்லாத்துக்கும் நல்ல உதவி செய்கிறாங்க. ரோடு பண்ணுனாங்க, பைப் போட்டு கொடுத்தாங்க, எல்லா உதவியும் செய்கிறாங்க. நாங்கள் எந்த நேரம் ஃபோனு பண்ணாலும் அவங்க எடுக்கிறாங்க, எங்களுக்கு உதவி செய்கிறாங்க.
ஸோ மேலும் அவர் தான் இப்போ எம்எல்ஏ எலெக்ஷன் வருது, அவர் தான் வருவார்னு நீங்க நம்புறீங்களா?
அவங்க தான் வரணும்னு நாங்கள் நம்புகிறோம். அவங்க தான் வருவாங்க, கடவுள்கிட்ட கேட்குறோம்.
அவர் செயல்பாடெல்லாம் நல்லா தான் இருக்குது. எனக்கு ஒரு டைம் உதவி பண்ணார். எங்கள் பிரச்சனையாக இருந்தது வீட்டுக்கு பின்னாடி கொஞ்சம், அதனால கால் பண்ணது உடனே எடுத்து பேசினார். பேசுனதும் அட்டன் பண்ணோம். அவரும் நல்லா அட்டன் பண்ணி பேசினார். அவர் ஆஃபீஸ்க்கு கூப்பிட்டாரு. ஆஃபீஸ்க்கு கூப்பிட்டு எல்லாம் இது சால்வ் பண்ணி வச்சார் எங்கள் பிரச்சனையை கொஞ்சம்.
மேலும் கேப்டன் தான் வரணும்னு நினைக்கிறீங்களா?
ஆமாம், கண்டிப்பாக அவர் தான் வரணும்.
கேப்டனோட செயல்பாடுனா உள்ள நல்ல செயல்பாடு தான். அவர் செஞ்ச உதவி எங்களால் மறக்கவே முடியாது. எந்த சாக்கடை எத்தனை எவ்வளோ போயிட்டு இருந்தாலும் அவர் வந்து ஒரு ஃபோன் பண்ணாலும் அவரே வந்து சுத்தம் பண்ணிட்டு போவார். அதேமாரி லைட்டும் போனாலும் சரி, ஒரு 2 மணியோ 3 மணியோ ஒரு ஃபோன் பண்ணால் போதும், டக்குன்னு வந்து லைட் வந்துடும். அவரு நேரடியாக வந்து பண்ணி கொடுத்துட்றாரு. ஏழைப்பட்டவங்களுக்கு வீடு இல்லாதவங்களுக்கு வீடு கட்டி தந்துடுறாரு. ஆனால் அவர் மாரி கேப்டன் வர்றதுக்கு கன்ஃபார்மாக அவரே தான் வரணும். எங்களுக்கு அவரே தான் ஜெயிச்சு வந்துக்கிட்டே தான் இருக்கணும்.
இல்லை, இப்போ ஏற்கனவே 3 தமிழ்காரங்க போட்டி போடுறாங்கல்ல, ஸோ கேப்டனை ஏன் நீங்கள் வந்து தேர்ந்தெடுக்கணும்னு நினைக்கிறீங்க?
அவர் நல்லவர், அவர் மாரி வல்லவர் எங்கேயும் பார்க்கவே முடியாது. அத்தனை உதவி பண்ணிக்கிற ஏழைப்பட்டவங்களுக்கு. அது நம்ம வந்து யார் உதவி பண்ணுறாங்க நம்ம அவருக்கு தான் ஹெல்ப் பண்ணி தான் ஆகணும் அவருக்கு. ஏன்னு கேட்டால் இப்போ வந்து படிக்காத பிள்ளைங்களுக்கு பேக் தராரு, புக்கு தராரு, ரைட்டா? அதுமாரி இப்போ ரக்ஷாபந்தனுக்கு காசு கொடுத்துட்ருக்கிறாரு, தங்கச்சி மாருங்களுக்கு காசு கொடுத்துருக்குறாரு. அது சொல்ல வார்த்தையை அவர் செய்யறது நல்லா உதவி பண்ணுறாரு எங்களுக்கு. ஏழைப்பட்டவங்க நல்லா பண்ணுறாரு. எந்த ஒரு சாக்கடைனாலும் பண்ணுறாரு, லைட்டு போனாலும் வந்துடுறாரு, ஒரு ஃபோன் பண்ணாலும் கரெக்டாக வந்துடுறாரு. ஆனால் யோசிக்கிறது ஒரு கம்பீரம் காமிக்கிறது இல்லை, மக்களோட மக்களோட நல்லா கலந்துருக்கிறாரு அவர்.
CaptainTamilSelvan அண்ணா எங்களுக்கு ரொம்ப நல்லது பண்ணியிருக்காங்க. எந்த நேரம் போய் கேட்டாலும் எல்லா ஹெல்ப்பும் பண்ணுவார். எங்கள் கல்லிக்காக நாங்கள் போய் கேட்டது எல்லாமே செஞ்சு கொடுத்துருக்கறாரு. அவர் தான் இந்த எலெக்ஷனில் வருவார்.
எலெக்ஷனில் வந்து இப்போ வந்து எலெக்ஷன் வருதுல்ல, அதில் வந்து ஆல்ரெடி 3-4 தமிழ்காரங்க வந்து போட்டி போடுறாங்க. இப்போ கேப்டனோட வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அவர் தான் வருவார், அவர் தான் வெற்றிகரமாக வந்து நிற்பார் எங்களுக்காக.
நல்லா இருக்குது. லைட் போச்சுன்னா வந்து உடனே சரி வராரு. ஏதாவது காரை போட சொன்னால் கூட உடனே போட்டுறாரு. நல்லா தான் செய்கிறாரு. எதுவுமே பண்ணாலும்.
இல்லை, இப்போ வந்து ஆல்ரெடி 3 தமிழ்காரங்க நிற்கிறாங்கல்ல, கேப்டன் அதில் வந்து எப்படி அவரோட வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
நல்லா இருக்குது. அவருக்கு தான் ஓட்டு போடணும் எல்லோரும் சேர்ந்து. நல்லது நடக்கும்.
என்ன மக்களுக்கு அதிகம் நல்லா வேலை பார்க்குறாரு, இல்லாதவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறாரு. எதுனா ஒன்றாலும் வந்து உடனுக்குடனே வேலையும் பண்ணி கொடுக்குறாரு.
இந்த எலெக்ஷனில் வந்து 3 தமிழ்காரங்க நிற்கிறாங்க. ஸோ கேப்டனுக்கு அது வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அப்படின்னா என்ன சொல்கிறது, நல்லா தான் எல்லாம் பண்ணுறாரு, அவர் தான் வரணும்னு நினைக்கிறோம்.
கேப்டனோட செயல்பாடு எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
ரொம்ப நல்லா இருக்குது. எல்லாமே செய்கிறாரு. கேபின் பண்ணி கொடுத்தாரு, பைப் லைன் போட்டு கொடுத்தாரு, ஏற்பாடெல்லாம் பண்ணார், எல்லாம் நல்லா பண்ணார்.
இல்லை, இந்த எலெக்ஷனில் வந்து நிறைய பேர் நிற்கிறாங்கல்ல, தமிழ்காரங்க 3-4 பேர் நிற்கிறாங்க. ஸோ அவங்களுக்கும் கேப்டனுக்கும் என்ன வித்தியாசம் நினைக்கிறீங்க?
வித்தியாசம் பார்த்தா இப்போ கொஞ்சம் இவர் கொஞ்சம் தனி, எது இருந்தாலும் சொன்னோடனே செஞ்சிடறாரு. எங்கே கூப்பிட்டாலும் எப்படி இருந்தாலும் வந்துடுறாரு. அவ்வளோதான்.
வர எலெக்ஷன்ல அவர் தான் வருவார்னு நினைக்கிறீங்க?
வரணும், அவர் தான் வரணும்.
கேபின்காக நாங்கள் போனோம், எங்களுக்கு உடனே செஞ்சு கொடுத்தாரு. அப்புறம் எது நாங்கள் போனாலும் பொங்கலுக்கு எதுக்குன்னாலும் நல்லா செய்கிறாங்க. இந்த ரோடெல்லாம் வந்து சரி பண்ணி கொடுத்தாரு. பாத்ரூம் லைனு எல்லாமே இந்த கல்லியில் வந்தால் கூப்பிட்டா வர்றாரு, எதுக்குன்னாலும் வர்றாரு.
இல்லை, இப்போ எலெக்ஷனில் வந்து ஏற்கனவே 3 தமிழ்காரங்க நிற்கிறாங்க வர்ற சட்டமன்ற தேர்தலில். ஸோ கேப்டன் நீங்கள் ஏன் தேர்ந்தெடுக்கணும்னு கேட்டால் என்ன சொல்றீங்க?
எங்களுக்காக வர்றாங்க, எந்த நேரம் கூப்பிட்டாலும் வர்றாங்க. அதனால அவங்க வந்தால் தான் எங்களுக்கு நல்லாயிருக்கும்.
ரொம்ப நல்லா இருக்குதுங்க. எந்த நேரம் கூப்பிட்டாலும் வந்துடுறாங்க. எங்களுக்கு ரொம்ப ஹெல்ப் செஞ்சுருக்காங்க. இந்த மீட்ரு கூட அவங்க கட்டி கொடுத்தா அவங்க தான். ஏதாச்சும் நோம்பி நொடி இருந்தால் நாங்கள் ஏதாச்சும் ஹெல்ப் கேட்டால் கொடுக்குறாங்க. அவங்க இன்னமும் வரணும், இன்னமும் மேலே வரணும், எங்களுக்கு உதவி செஞ்சுக்கிட்டே இருக்கணும்.
இல்லை, இப்போ நிறைய பேர் வந்து போட்டி போடுறாங்கல்ல, ஸோ அதை வந்து அதை கேப்டனோட செயல்பாடுகள் அவங்களுக்கும் கேப்டனுக்கும் என்ன வித்தியாசம்னு நினைக்கிறீங்க?
ம். மித்த யாரும் எங்களுக்கு வந்து இங்கே யாரும் உதவி செய்கிறதில்ல. இவங்க தான் எப்போ எந்த நேரம் கூப்பிட்டாலும் வந்து செய்கிறாங்க, எது கேட்டாலும் செய்கிறாங்க. இப்போ கூட அந்த பெண்களுக்கு காசெல்லாம் கொடுக்குறாங்க, அது அவங்களால தான் எங்களுக்கு இப்போ வந்துச்சு.
அவங்க இல்லாட்டி வந்திருக்காதுன்னு சொல்றீங்க.
வந்திருக்காது. ஆமாம், யாரும் எங்களுக்கு சொல்கிறது இல்லை. அவங்க தான் இங்கே.
கவர்மெண்டோட ஸ்கீமு, அந்த ஸ்கீம்.
ஆனால் எங்களுக்கு யாரை வச்சு தெரியல, இவங்கள வச்சு தான் தெரிஞ்சிச்சு இப்படி ஒரு ஸ்கீம் வந்திருக்குதுன்னு. இப்போ ஃபார்ம் எல்லாம் நப்புறது எல்லாம் இவங்கள வச்சு தான். அவங்களோட ஆள் தான் எங்களுக்கு எல்லாம் பண்ணி கொடுக்குறாங்க. இப்போ
ஸோ வர்ற எலெக்ஷன்லேயே வந்து அவர் தான் வருவார் நினைக்கிறேன்.
கண்டிப்பாக அவங்க தான் வரணும்.
இந்த ஏரியாவில் எல்லாம் செய்கிறதெல்லாம் இவர் தான் செய்கிறாரு.
ம்.
எந்த கேப்டன் கட்டி கொடுத்தாரு, பைப் போடுறாரு, பாத்ரூம் கட்டி கொடுத்தாரு, எல்லாமே பண்ணுறாரு.
இல்லை, நிறைய பேர் இப்போ எலெக்ஷன் நிற்கிறாங்களே, ஏன் கேப்டன் மட்டும் சொல்றீங்க?
கேப்டனே அவர் தான் எல்லாமே செய்கிறாரு. அவருக்கு தான் நாங்கள் ஓட்டு சேர்க்கி வைப்போம். வேறு யாருக்கும் போட மாட்டோம், அவருக்கு தான் போடுவோம். எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது.
நரேந்திர மோடி 3வது வாட்டி வந்த மாதிரி கேப்டன் வருவார்னு நீங்கள் நம்புறீங்க?
ம், வருவார்.
என்ன காரணம்?
என்ன காரணம்னா நல்லா செஞ்சுருக்காரு எங்களுக்காக. எது கூப்பிட்டாலும் பட்டுன்னு வராரு.
இந்த பாத்ரூம் நம்பி இருந்தது, அது செஞ்சு கொடுத்தாரு. நாங்கள் எல்லாம் போனோம், லேடிஸுங்கெல்லாம் போனோம், சரியாக பண்ணி கொடுத்தாரு.
இல்லை, மற்ற நிறைய பேர் வர்றாங்கல்ல, இப்போ எலெக்ஷனில் புதுசாக போட்டி போடுறாங்க. ஸோ கேப்டனுக்கு என்ன மாதிரி நீங்கள் இது பண்ணுவீங்க?
போட்டி போடுறாங்க. நாங்கள் பொறுத்த வரைக்கும் கேப்டனுக்கு ஓட்டு போடுவோம். பரவாயில்ல, அவர் செய்கிறதெல்லாம் நல்லா செய்கிறாரு, சப்போர்ட் பண்ணுறாரு.
கேப்டன் இந்த ஏரியாவுக்கு நல்லது பண்ணுறாரு. முன்னாடி இந்த ரோடு கொஞ்சம் பள்ளமாக இருந்து இப்போ நல்லா பண்ணி கொடுத்துருக்காரு. எல்லா மக்களுக்கெல்லாம் 1500 ரூபா எல்லாம் ஹெல்ப் பண்ணுறாரு, நல்லா பண்ணுறாரு. அவர் வந்தால் நல்லாயிருக்கும்.
இல்லை, இப்போ அடுத்தது வந்து எலெக்ஷன் வருது, ஒரு 3-4 பேர் போட்டி போடுறாங்க. ஸோ கேப்டனுக்கு வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அவர் வந்தால் நல்லாயிருக்கும். அவர் வந்தால் நல்லா ஹெல்ப் பண்ணுறாரு, நல்லா பார்த்துப்பாரு.
கேப்டன் சார் இங்கே வந்து ரோடு போட்டு கொடுத்துருக்காங்க. இதுக்கு முன்னாடி ரோடு இங்கே வந்து நல்லா இருக்காது, இப்போ நல்லா சுத்தமாக இருக்குது. மக்கள் எந்த ஹெல்ப் கேட்டாலும் நல்லா ஹெல்ப் பண்ணி கொடுக்காங்க.
எலெக்ஷனில் வந்து போட்டி போடுறாங்க நிறைய பேர். ஸோ கேப்டனோட வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இருக்கும், வெற்றி வாய்ப்பு நல்லா இருக்கும். மக்கள் அவங்களுக்கு ஆதரவு கொடுப்பாங்க, நாங்கள் நம்புகிறோம்.